ஏங்க காயத்ரி ஷார்ட்ஸ் போட்டு பார்க்கலையா நீங்க?
நீங்க லைவ் விட்டீங்களா?
லைவ்ல வீடியோ.
அப்பாடா சாமி. ஆமாங்க, பாதிரி ஷார்ட்ஸும் போட்டாளா? இப்ப எப்ப போட்டது?
ஷார்ட்ஸ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன போட்டிருக்கேன்.
என்னவாமா?
அஹ் நீங்க எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க, அஹ் ஏன் என்ன கோபமா இருந்தாலும் வாங்கன்ட்டு போட்டிருக்காப்படி ஷார்ட்ஸ் காயத்ரி.
ஆ கோமா பேசினாலா எப்படி?
கோபமா தான் பேசினா அப்படி நாய்க்குட்டினால.
வீடியோ பார்த்துட்டு நான் லைவோட இங்க வந்து போட்டேன்.
அஹ் அஹ் ஆஹ் வீட்டுக்கு வரலைங்க.
வீட்டுக்கு இது வந்துருவாளோன்ட்டு. வீட்டுக்கு வரலீங்களா? வீட்டுக்கு போகல, அங்க போகலீங்களா?
ஆஹ் அங்க போகல.
நாய்க்குட்டி என்னன்னா பண்றது? யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்க வாங்கிக்கிறீங்களா?
எனக்கே ரெண்டு பா- நாய்க்குட்டி இருக்கு, நான் என்ன பண்றது?
உங்களுக்கு ரெண்டு நாய்க்குட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆமாங்க, பாப்பா தான் சொன்னேன்.
என்னது பாப்பா, ஏன்னா நான் தெரியாம வாங்கிட்டுனா நம்ம படாத பாடு வர்றேன்.
ஏற்கனவே நாய்க்குட்டி வச்சிருந்தேங்க, அது செத்து போச்சுங்களா.
ஆ ஆ
அப்புறம் சஞ்சனா வந்துட்டு அழு அழுன்னு அழுதா. ரெண்டு ரெண்டு நாளா அவளுக்கு உடம்பு சரியில்லை போச்சு காய்ச்சல்.
ஆ அப்படித்தான் ஆயிரும். பையனை வேற இருக்கிறா வேண்டாங்கிறாங்க.
ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப செல்லப்பிராணி அட்ராக்ஷனா இருக்கு, அதனாலதான்.
போகாம போட்டுக்கலாமா? இது கத்தாரக்காரன்னு சொல்றாரு. சரி வர்றேன், நீ அங்கேயும் வந்துடுற, நான் இங்கேதான் உட்காந்துருக்குறேன், வர்றேன். பயம் இருக்குது. இவரை வந்து கேட்டா இவரும் வேண்டாங்கிறாரு நாய்க்குட்டிய. சரி, அவருக்கு பேர வியாபாரம் பண்றாருல, அங்க யாராவது கேட்டாங்கன்னா சொல்ல கொடுத்துடலாமாண்ணா?
ஏ,
வியாபாரம் பண்றவங்க யாராவது நாய்க்குட்டி கேட்டா கொடுத்துடலாமா?
யாருங்க கேட்பாங்க நாய்க்குட்டி? எல்லாம் வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க.
வேண்டாம்னு சொல்லுவாங்க. சரி வர்றேன், வீட்டுக்கு வந்துட்டு அங்கேயும் வந்துடாது. ஹவுஸ் ஓனர் இருக்கிறாரு, வந்து
சரிங்க. வேறுங்க கேக்கு
சிறுகீரை சூப்பரா இருக்குதுண்ணா.
கீரை பாருங்க.
வீடியோ ஆவா நேற்று பாதியோட போயிட்டீங்களா?
ஆங்க.
ஒரு பிரச்சனையும் போனேண்ணா. நாய்க்குட்டி சேஃபா வச்சிருங்க, பையனுக்கு காட்டாதீங்கன்னு சொன்னாங்க.
ஆ
சரி சாமி சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்தேன்.
ஆ
அது சாப்பிடாமையே கதிக்க கத்தி கத்திட்டே இருந்து அவர் யூடியூப் சேனல்ல போய் குட்டி நாய் வளர்ப்பது எப்படின்னு போட்டிருந்தேன்.
ம் ஆ ஆ ஆ
ஒரு பாப்பா அழகா சொல்லியிருக்குதுண்ணா, இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு எத்தனை நாய் நான் வளர்க்க தெரியாம தொ தொலைச்சனோ அந்த நாய்க்கெல்லாம் இப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்குது.
ஆ ஆ
பால் நம்ம மாட்டுப்பால் வாங்குறோம்ல, அதுக்கு நமக்கு நம்ம குடிக்கிற மாதிரி கெட்டியா ஊத்துனா குடிக்காதாமா.
ம் ம்
அரை டம்ளர் பால் ஊத்துனா அரை டம்ளர் தண்ணி வழிய ஊற்றி லைட்டாக சூட்டோட கொடுத்தோம்னா அது எப்ப எப்ப பசிக்குதோ கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு கம்முன்னு படுத்துக்கும், சத்தமே ஓடாது.
ஆமாம்.
நாங்க நேத்து சாயந்தரம் வந்து போட்டு அதே மாதிரி அந்த வீடியோ பார்த்தோன்னே போய் செஞ்சு பார்த்தேன்.
ஆமாம். ஆ சரி.
கொஞ்சோண்டு வயிறும் நம்ம காலையிலேருந்து பசியா எடுக்குது.
அதான்.
வயிறு நம்ம நல்லா ஒரு டம்ளர் பாலை குடிச்சிருச்சு.
ம் ஆ வா.
அப்படியே மடியில வந்து படுத்துருச்சுன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன். இங்க பாருங்க, ஆதிரனை வந்து நான் சொல்லிட்டேன், சாமி தம்பி நாங்க பாருங்க எப்படி எட்ட நின்று விளையாடுறேன் பாருங்க.
ஆ ம். ம்.
காயத்ரி எப்படி சொல்றது இல்லைங்களா? போய்.
ம்.
அப்புறம் இப்போ அன்னைக்கு வாங்கினேன் ஆதிரனை உள்ளேயே பூந்துற அளவுக்கு ஒரு கூண்டு வச்சிருந்தோம்.
ம். ஆ.
அங்கே மூவாயிரம் ரூபா தான் சொன்னாங்க. நல்ல ஹெவி கூண்டு, இவ்வளோ பெருசா ஒரு ஆள் ரெண்டு ஆதிரன் குட்டியே போய் நின்னாலும் இத்த சோறு இருக்குது. ஏழோன்னு கேட்டேன், மூவாயிரம் தான் சொன்னாங்க. அதை வாங்கிட்டு வந்து நாய்க்குட்டி உள்ள விட்டோம்னா இன்ஃபெக்ஷன் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? பாருங்க, காலையில் இடியாப்பம் நல்லா வாங்கிக்கிற வாங்கி குடிக்கலாம்.
<laughs> கீரை கீரை பாருங்க எவ்வளோ தள தளன்னு வச்சிருக்கிறோம். ம்.
தலை தலைன்னு இருக்குது. இன்னைக்கு பாருங்க இடியாப்பம் வியாபாரம் பண்ணிட்டு போனாங்க.
ம்.
ஷார்ட்ஸில் தானே இடியாப்பம் பார்த்துருக்குற, இடியாப்பம்னு சவுண்டு வரும், ஆளே காணோம்ட்டு.
ஆ.
இப்போ போய் தொலாய் பிடிச்சி நான் இன்னும் ஒரு டைம் கூட சாப்பிட்டதே இல்லை.
<laughs>
வாங்கினேன், வாங்கி ஒரு நிற்க மாட்டேங்கிறாருங்க. சீக்கிரம் தட்டை தட்டுவாங்க, எனக்கு வேலைக்கு இது போறேன்றாங்க.
ஆ.
அப்ப அப்புறம் எத்தனை டெய்லி வந்துருங்கண்ணா, டெய்லி எங்கேங்க வர்றது, வாரத்தில் ஒரு நாள் வருவேன் அப்படிங்கிறாரு.
ம், ம்.
சரிண்ணா நம்மள எக்ஸல் போட்டு ஒரு இடியாப்பம் வியாபாரம் பண்ணலாமான்னு கேட்டேன். நீங்கள் அதை பண்ணுறதுக்கு நான் வேணா நான் மூணு கீரை விதமாக கீரை எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு சொன்னீங்களா, உங்களுக்கு வேணா உங்களுக்கு கீரை வேறு விதமாக எடுத்து தரேன், நீங்கள் ஒரு ஒரு ரூட்டில் போங்க, நான் ஒரு ரூட்டில் போகிறேன் அப்படின்னாரு.
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிடைக்குனாரு. சரிண்ணா ஐநூறுரூவா கிடைச்சாலும் பெருசுதான், இரநூறுவா கிடைச்சாலும் பெருசுதான்.
ஆமா.
ஏன்னா வேலை செஞ்சு வேலை செய்யணும், சும்மா தூங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டோம்.
ஆமாங்க. இந்த கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த ஏனுங்க சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு எப்படி இருக்குது? திருந்தினது நான் திருந்தினது.
ரொம்ப சந்தோஷம். நேத்து பார்த்து பயந்துட்டு நானு. இப்ப பார்த்தங்காட்டி தான் நிம்மதியா இருக்கு எனக்கு.
ஓகே, தொடர்ந்து பாருங்க.
ம்.
நாங்கள் வியாபாரத்தை ரெண்டு மைக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு எக்ஸலில் போக போகிறோம்.
ம்.
சரி ஓகேண்ணா. சரிம்மா, வியாபாரத்தை முடிச்சு ஃப்ரீயாக இருந்து வாங்க.
ஆ சரி.
சரி அண்ணா.
ம் சரி.